Hi friends, welcome back to our channel Repeat to Nature. Friends, நான் போன ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் வாழ்க்கையின் ரகசியம், அதை பற்றின ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூட நம்ம மாடி தோட்டத்தில் பூத்து குலுங்குற பூக்களை ரசிச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கையோட ரகசியத்தை பற்றி பேசலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு புக் என்ன அப்படின்னா, அந்த புக்கோட நேமே ரகசியம் தாங்க, the secret. இதோட ஆத்தர் யாருன்னா ரோண்டா பைரன். இதில் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுக்கு சாதகமாக உருவாக்கிக்கிறதுக்கு நம்ம என்னவெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரகசியத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத இந்த புக்கிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம லைஃப்பில் செயல்படுத்தும் போது ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இதை நான் வந்து யூஸ் பண்ணி ரிசல்ட் எடுத்துகிட்டு தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ரகசியம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே கொடுக்கும். அது நம்ம விரும்பக்கூடிய சந்தோஷம், அப்புறம் உடல் ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, இது எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுக்கும். அந்த ரகசியந்தான் ஈர்ப்பு விதி அப்படிங்கிறத நம்ம ஷார்ட் வீடியோலேயே பார்த்தோம். அந்த ஈர்ப்பு விதியை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அந்த ஈர்ப்பு விதியை எந்த மாதிரி பயன்படுத்தினா நம்மளுக்கு அந்த மேஜிக்கு நடக்கும் அப்படின்னா, எண்ணங்கள் மூலியமாக தான் நம்ம அந்த ஈர்ப்பு விதியை செயல்படுத்தணும். அதாவது அந்த ஈர்ப்பு விதியை பற்றி ஆத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈர்ப்பு விதி என்பது என்னை பொறுத்தவரை நான் என்னை ஒரு காந்தமாக எண்ணிக்கொள்வதற்கு ஒப்பானது. காந்தம் ஈர்ப்பு சக்தியுடையது என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தவை ஒத்தவற்றையே ஈர்க்கும் அப்படிங்கிற ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸில் நம்ம இதை பற்றி படிச்சிருக்கோம். அதாவது ஒரே மாதிரியான ஃப்ரீக்குவன்சி வந்து அது சம்மந்தப்பட்ட ஃப்ரீக்குவன்சியை தான் வந்து ஈர்க்குமாமா. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்திழுக்கும் என்பது ஈர்ப்பு விதி கூறுகிறது. ஆனால் நாம் இங்கு உண்மையிலேயே பேசிக்கொண்டிருப்பது எண்ணத்தளத்திலிருந்து இயங்குவதை பற்றி தான். ஸோ நம்ம எண்ணங்கள் மூலியமாக தான் நம்ம அந்த ஈர்ப்பு விதியை கையாள போகிறோம். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் அமையும். நம்மளோட எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் இருக்கும்போது எதையும் என்னால் சாதிக்க முடியும், இதுக்கு வந்து எனக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும், என்னால் முடியும் அப்படின்னு முன்னாடி போகிறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை அமையுது. ஐயோ இதுவா என்னால் முடியாதுப்பா, ஐயோ இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் எங்கே போய் இதை செய்வேன், யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்ம நினைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை பின்னோக்கி போகுது. ஸோ இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கிறதும் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறதும் எல்லாமே நம்மளால தான், நம்மளோட எண்ணங்கள்னால தான். ஸோ நம்மளோட எண்ண அலைகளை ப்ராப்பராக பாசிட்டிவாகவும் ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் என்னால் முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடையும் நம்ம செயல்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ எப்படி காந்தம் வந்து இரும்பை வந்து அட்ராக்ட் பண்ணுதோ அந்த மாதிரி நம்மளும் எண்ணங்கள் மூலிமா நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அட்ராக்ட் பண்ணலாம். எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த காந்தம் நீங்கள்தான். உலகத்தில் உள்ள மற்ற எல்லாவற்றையும் விட ஆற்றல் மிக்க இச்சக்தி உங்களினுள் உறைந்துள்ளது. இந்த அளவிட முடியாத காந்த சக்தி உங்களது எண்ணங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம தான் மிக சக்தி வாய்ந்த காந்தம். நம்ம எப்படி நம்மளுக்கு தேவையானதை அட்ராக்ட் பண்ணணுன்னா நம்மளோட எண்ணங்கள் மூலியமாக தான் நம்ம வந்து நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம அட்ராக்ட் பண்ணிக்கணும். ஆத்தர் இதை எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனிதர்கள் என்ற முறையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு என்ன வேண்டுமோ அது குறித்த எண்ணங்களை நம் மனதில் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பதோடு அவை குறித்த முழு தெளிவையும் நம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அப்படி செய்யும்போது பிரபஞ்சத்தின் சிறந்த நீதிகளில் ஒன்றை நாம் வழிபட்டு வரவழைக்கிறோம். அதுதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் எதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். நீங்கள் நினைப்பது எதுவோ அதை உங்களை நோக்கி கவர்ந்திழுப்பீர்கள். ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நினச்சி விடாப்பிடியாக அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டு வரும்போது அதுக்கு உண்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே நம்மளை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அந்த எண்ணங்கள் மூலியமாக தான் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா என்னால் செய்ய முடியும், இதில் எனக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு இறங்கி கமிட் ஆகி பண்ணும்போது அதுக்குண்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். அதுவே அந்த இடத்துல என்னால் முடியாது, இது எப்படி நான் பண்ண போகிறேன், இதில் எனக்கு என்னால் சக்ஸஸ் பண்ண முடியுமா, இதுக்கு எனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கும் போது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எக்ஸ்கியூஸ் கொடுக்குற மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா அந்த விஷயத்த பண்ணுறக்கே விடாது. இது வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரியலைஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஏன்னா நானும் இதை வந்து என்னோடய லைஃப்பில் ரியலைஸ் பண்ணி பார்த்தேன். என்னால் முடியும் அப்படின்னு துணிஞ்சு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றிகரமாக செய்ய முடிஞ்சுது. அதுவே என்னால் முடியாது அப்படின்னு பின்தங்கி போட்ட செயல்கள் எல்லாமே செய்யறதுக்கு தடைகள் தான் வந்துட்டு இருந்துச்சே தவிர்த்து அதை செஞ்சு முடிக்கிறதுக்கு வழிகள் கிடைக்கல. இதை வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லைஃப்பில் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். அதாவது இந்த யூனிவர்ஸுக்கு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்லாம் வேறுபடுத்தி பார்க்க தெரியாது. நம்ம எந்த மாதிரி நம்மளோட ஃபீலிங் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டை தான் நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளோட ஃபீலிங்ஸ் வந்து பாசிட்டிவாகவும் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறதுங்க முன்னோக்கி போகும்போது அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியும், அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவே வந்து நம்மளால் முடியுமா, அதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு ஒரு நம்மளை தாழ்த்திக்கும் போது அந்த ஃபீலிங்ஸ் நம்ம எதை அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா நம்மளால் அதை பண்ண முடியாது அப்படிங்கும்போது அதை பண்ண முடியாத மாதிரி வேறு வேறு வேலைகளை நம்மளுக்கு கொடுத்து அந்த வேலை செய்யக்கூடிய ஒரு நேரத்தையோ ஒரு ஒரு அந்த ஒரு எண்ணத்தையோ கொடுக்காம அதுலேருந்து விலக்கி கூப்பிட்டு வந்துடும். ஸோ நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது பொறுத்து தான் நம்மளோட லைஃபும். ஸோ பாசிட்டிவாக முன்னோக்கி போனோம்னா நம்மளோட லைஃபும் முன்னோக்கி போகும். நெகட்டிவாக நினச்சி தாழ்ந்து பின்னோக்கியே இருந்தோம்னா அதுக்குண்டான லைஃப்பை தான் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ உங்களோட லைஃப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது? நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம எண்ணங்கள் மூலியமாக தான் நம்ம அட்ராக்ட் பண்ணி வச்சுருக்கோம். மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது, நம்மளால தான் நம்மளை சுற்றி எல்லாமே நடக்குது. ஸோ அதை நம்ம தெளிவுபடுத்திட்டு எண்ண அலைகளை பாசிட்டிவாக மாற்றிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்.